Good morning students. இன்றைக்கி நாம் மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மனித உரிமைகள்னால் என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். அதாவது பிறப்பால் அனைவரும் சமம். அப்படி அனைவரும் சமமான நமக்கு உலக அளவில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவனுடைய விருப்பப்படி வாழ்வதற்கு உரிமை வழங்கப்படுவதை தான் என்ன சொல்கிறோம்னா மனித உரிமை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகேவா? இந்த மனித உரிமைகள் அப்படின்றது இனம், மொழி, சமயம், ஜாதி, கலாச்சாரம், மொழி இந்த வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் இயல்பான வகையில் வழங்கப்படுற உரிமையை தான் என்ன சொல்கிறோம்னா மனித உரிமைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகேவா? சரி, இந்த மனித உரிமை அப்படின்ற கருத்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதனுடைய தொடக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஐரோப்பாவில் அமெரிக்க நாடுகளில் தான் இந்த கருத்து ஆரம்பத்தில் தோன்றுது. அங்கே தான் பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள் மக்களுக்கு தேவை, மக்கள் சுதந்திரமாக வாழணும் அப்படின்ற கருத்து உருவாகுது. ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப இந்த மனித உரிமைகள் பற்றி எழுதப்பட்ட மனித உரிமைகள் ஆவணங்கள் நிறைய இருக்குது. ஸோ அவைகளை பற்றி நாம் இப்போ வரிசைப்படி பார்க்க போகிறோம். இப்போ இதில் வருஷத்தை பாரு. ஃபஸ்ட்டு 1215 மகாசாசனம் அப்படின்றது இங்கிலாந்து அரசால் வெளியிடப்படுது. இது மக்களுக்கு புதிய உரிமைகளை வழங்கியதோடு அரசையும் என்ன செய்யுதுன்னா சட்டத்திற்கு உட்படுத்துது. ரெண்டாவது உரிமை மனு அப்படின்றது 1628 இங்கிலாந்தில் வெளியிடப்படுது. இது பார்த்திங்கன்னா மக்கள் உரிமைகளுடைய தொகுப்பு, என்னென்ன உரிமைகள் அப்படின்ற தொகுப்பு தான் இது. ஓகேவா? அடுத்து கேபிஎஸ் கார்பஸ் அப்படின்ற சட்டம் 1279 இங்கிலாந்தில் வெளியிடப்படுது. இதன் மூலியமாக மக்களுடைய சுதந்திரத்திற்கு என்ன செய்யப்படுது, பாதுகாப்பு தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அதுக்கப்புறம் ஆங்கில உரிமைகள் மசோதா அப்படின்றது 1689 வெளியிடப்படுது. இதில் பார்த்திங்கன்னா அடிப்படை சமூக குடிமக்கள் உரிமைகளை அமைத்தல் தான் இதனுடைய முக்கிய நோக்கம். அதுக்கப்புறம் மனிதன் மற்றும் குடிமக்களுடைய உரிமைகள் அப்படின்றது பிரான்ஸில் என்ன செய்யப்படுதுன்னா 1789 ஒரு அறிவிப்பை பிரான்ஸ் நாடு வெளியிடுது. இதனுடைய நோக்கம் என்னென்னா சட்டத்தின் கீழ் அனைத்து குடிமக்களும் சமம் அப்படின்றத என்ன செய்யுது, பிரான்ஸ் அரசு டெக்ளேர் பண்ணுது. அடுத்து அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் மற்றும் உரிமைகள் மசோதா, இது 1791 குடிமக்களுடைய உரிமைகளை பாதுகாக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லாமே பார்த்திங்கன்னா எழுதப்பட்ட மனித உரிமை ஆவணங்கள். ஓகேவா? சரி, இந்த மனித உரிமைகள் பாதுகாப்பது எதற்காக அப்படின்னா பிறப்பால் அனைவரும் சமமாக பிறக்கிறோம். அதுபோக ஒவ்வொரு தனி மனிதன் மற்றும் அவனுடைய சுய விருப்பப்படி வாழணுன்றது எல்லாருடைய நோக்கம். ஸோ அதை நிறைவேற்றுவதற்கு தான் மனித உரிமைகள் அப்படின்றது அவசியம்ன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. அது போக பார்த்திங்கன்னா உலக அளவில் 2 உலகப் போர்களை நம்மளுடைய உலகம் சந்திச்சிருக்கு. அதில் இரண்டாவது உலகப் போரினுடைய முடிவில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த போரில் பார்த்திங்கன்னா கற்பனை செய்ய முடியாத வகையில் மனித உரிமைகளுக்கு என்ன செய்யப்பட்டது, உரிமைகள் பாதிக்கப்பட்டு அந்த போருக்கு காரணமே இல்லாத மக்கள், குழந்தைகள், பெண்கள், வயதானவங்க எல்லாமே இறந்து போனாங்க. ஸோ அப்போ தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த இழப்பினால் ஏற்பட்ட பாதிப்பு வந்து மக்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய உரிமைகள் பாதுகாக்கணுன்ற அவசியம் அப்பொழுது தான் என்ன செய்யப்படுது, உலக அளவில் வலுப்பெறுது. அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் நடந்த கொடுமைகளை வந்து நீப்பதற்காக உலகினுடைய பல பகுதிகள்லையும் பார்த்திங்கன்னா அப்படின்னா மனித உரிமைகளுடைய அவசியம் உணரப்பட்டு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை, சுதந்திரம், உணர்வு, இருப்பிடம், தேசம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா காக்கப்படணும், அவங்களுக்கு உலகம் வந்து அளவில் பாதுகாப்பு ஏற்படுத்தணும் அப்படின்றதற்காக 1945ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை வந்து என்ன செய்யப்படுது, உருவாக்கப்படுது. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சான் பிரான்சிஸ்கோ அப்படின்ற மாநாட்டில் அதை பற்றிய ஒரு சாசனம் ஒன்று வெளியிடப்படுது. அதன் அடிப்படையில் 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் நாள் ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்றது உருவாக்கப்படுது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உலகளவில் அமைதி, பாதுகாப்பு, மனித மேம்பாடு, மனிதாபிமான உதவி, சமூக பொருளாதார விவகாரங்கள் தொடர்பான அனைத்து கொள்கைகளையும் திட்டங்களிட்டு என்ன செய்யப்படுது, முக்கிய இதுதான் இதனுடைய முக்கியமான அம்சமாக இருக்குது. ஸோ மனித உரிமைகளுக்கு பற்றி விளக்கிறதா இதனுடைய முக்கிய நோக்கம். ஓகேவா? சரி, அப்போ இந்த சர்வதேச மனித உரிமைகள் அப்படின்றது என்னது, இந்த ஐக்கிய நாடுகள் சபை மூலியமாக உருவாக்கப்படுது. மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே பிறக்கிறோம். அதே சமயத்தில் நம்மளுடைய மதிப்பு, உரிமைகள் எல்லாத்துலேயும் நம்ம என்னது ஈக்குவலானவங்க. இதில் ஜாதியோ மதமோ இனமோ நமக்குள்ளே கிடையாது அப்படின்றது இதன் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு அப்படின்றது பற்றி பார்க்க போகிறோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று மனித உரிமைகளுக்கான சட்டத்தை உருவாக்கியதான். இந்த இலக்கை அடைவதற்காக என்ன செய்யுதுன்னா, ஐக்கிய நாடுகள் சபை வந்து மனித உரிமைக்கான ஒரு ஆணையத்தை நிறுவுது. இந்த ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்டோட மனைவி எலினா ரூஸ்வெல்ட் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய தலைமையில் ஒரு வலுவான ஒரு ஆணையம் வந்து என்ன செய்யப்படுது, அமைக்கப்பட்ட உலகனுடைய கவனத்தை என்ன செய்யுது, இது ஈர்க்குது. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக மனித உரிமைகள் அறிவிப்பை ஐநா சபையானது அதனுடைய பொதுச்சபையால் 1948 ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டு மனித உரிமைகள் வரலாற்றில் என்ன செய்யப்படுது, இது ஒரு ஒரு முக்கிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு அறிவிப்பை வெளியிடுது. இந்த அறிவிப்பு பார்த்திங்கன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய பாரிஸ் நகரில் ஐநாவினுடைய பொதுச்சபையால் 1948 டிசம்பர் 10ஆம் நாள், எந்த தேதி, டிசம்பர் 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது.
இதை நினைவு கூறக்கூடிய வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம என்ன செய்கிறோம்? டிசம்பர் 10ஆம் நாளை மனித உரிமைகள் தினமாக நாம் அனுசரிக்கிறோம். அப்போ டிசம்பர் 10ன்றது என்னது? ஒவ்வொரு ஆண்டும் மனித உரிமைகள் தினமாக நாம் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா 1950லேருந்து அப்படியே என்ன செய்கிறோம், இப்போ வரைக்கும் நாம் அதை பின்பற்றிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? சரி, மனித உரிமைகள் பார்த்திங்கன்னா நவீன சர்வதேச மகாசாசனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதனுடைய கொள்கைகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலான நாடுகள், அதாவது 185 நாடுகளால் மனித உரிமைகள் வந்து என்ன செய்யப்பட்டது? ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அரசியல் அமைப்பிலையும் சேர்த்து கொள்ளப்பட்டது. இதன் காரணமாக உலகளாவில் 500க்கு மேற்பட்ட மொழிகளில் மனித உரிமைகள் பற்றிய மெசேஜ் மொழிபெயர்க்கப்பட்டு அதை என்ன செஞ்சுருக்காங்க? ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. ஓகேவா? சரி, மனித உரிமைகள் கொண்டுள்ள மதிப்புகள் என்னன்றதை அடுத்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா கண்ணியம். கண்ணியம் அப்படின்னா வாழ்வதற்கான உரிமை, ஒருமைப்பாட்டிற்கான உரிமை, கட்டாய தொழிலாளர் முறை, அடிமை முறை, இந்த இழிவான தண்டனை வழங்கப்படுதல். ஸோ இதற்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக என்ன செய்யப்பட்டிருக்கு? மனித உரிமைகள் ஆணையமானது தடை விதிச்சிருக்கு. இதுதான் என்னது? கண்ணியம். அடுத்தது என்னென்னா நீதி. நீதி அப்படின்றது நேர்மையான விசாரணைக்கான உரிமை, குற்றத்திற்கு ஏற்றாற் போல தண்டனை, ஒரே குற்றத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுதல். ஸோ இந்த மாதிரி நீதித்துறைக்கும் என்ன செய்யப்பட்டது? சில விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்து சமத்துவம். அதாவது சட்டத்தின் முன்னாடி அனைவருமே சமம். ஜாதி, இனம், மதம், மொழி, வயசு, திறமை, இயலாமை எதுவாக இருந்தாலும் சரி, என்னது எந்த பாகுபாடு இல்லாமல் அனைவருமே சட்டத்தின் முன்னாடி சமம். ஸோ இந்த கண்ணியம், நீதி, சமத்துவம் இது மூணு தான் என்ன அப்படின்னா மனித உரிமைகள் கொண்டுள்ள முக்கியமான மதிப்புகளாகும். ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா மனித உரிமைகளுடைய அடிப்படை பண்புகள் என்னன்னு பார்க்க போகிறோம். மனித உரிமையினுடைய அடிப்படை பண்புகள் பார்த்திங்கன்னா அது வந்து என்ன, எப்படிப்பட்டது? ஒரு இயல்பானது. அதாவது எந்த ஒரு நபராலும் அதிகாரத்தாலும் என்ன செய்யப்படுது? வழங்கப்படுவது கிடையாது. உலகளாவிய அளவில் வழங்கப்பட்டிருக்கு. அதனுடைய அடிப்படை பார்த்தோம்னா மனிதனுடைய வாழ்க்கை கண்ணியம், அந்த அதுக்கு வந்து என்ன செய்யுது? அர்த்தமுடையதாக்குது மனித உரிமைன்றது. அதே மாதிரி மனிதன்கிட்ட மனித உரிமை என்ன செய்ய முடியாது? பிரிக்கவே முடியாது. ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று என்னது? நெருங்கிய தொடர்புடையது. அது போக உலகளாவிய உரிமைகள் அப்படின்றது அதில் பார்த்திங்கன்னா ஒருவருடைய தோற்றம் அல்லது அவங்களுடைய நிலையை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் என்ன செய்து இது உரிமைகளை வழங்குது. இந்த உரிமைகள் பார்த்திங்கன்னா தேசிய எல்லையை தாண்டி உலக நாடுகள் அனைத்துக்கும் என்ன செய்யப்பட்டது? உலகளாவிய அளவில் உரிமைகள் வழங்குது. அடுத்து சார்புடைமை அப்படின்றது ஒரு உரிமையை பயன்படுத்துகிறப்ப அது மற்றொன்றை என்ன செய்யணும், உணராமல் இருக்க முடியாது. அப்போ ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக உரிமைகள் இருக்கும். ஸோ இதை என்ன சொல்கிறோன்னா சார்புடைமை. ஸோ இது அனைத்தும் தான் என்னென்னா மனித உரிமைகளுடைய அடிப்படை பண்புகள். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா மனித உரிமைகளுடைய வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். மனித உரிமைகள் வகைகள்னு சொல்லி பார்த்தோம்னா 5 வகைகள் இருக்குது. அரசியல் உரிமைகள், சமூக உரிமைகள், பொருளாதார உரிமைகள், கலாச்சார உரிமைகள். ஸோ மனித உரிமைகள் 5 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா வாழ்வியல் உரிமைகள்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். வாழ்வியல் உரிமைகள் அப்படின்றது ஒவ்வொரு நபருக்கும் அரசாங்கத்தினுடைய சட்டங்களால் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் தான் என்னது வாழ்வியல் உரிமைகள். இந்த உரிமைகள் பார்த்திங்கன்னா அனைவருக்கும் சமமாக கருதப்படணும். அதில் வாழ்வதற்கான உரிமை, சுதந்திரம், அடிமை தலையிலிருந்து விடுபடுதல், நியாயமற்ற முறையில் கைது செய்யாமை, ஸோ இந்த மாதிரியான உரிமைகள் வழங்குறது பேர் தான் வாழ்வியல் உரிமைகள். ரெண்டாவது அரசியல் உரிமைகள். 18 வயசுக்கு வந்தவங்க எல்லோரும் என்ன செய்யலாம், ஓட்டு போடக்கூடிய உரிமை. அதில் ஜாதி, சமயம், இனம், மொழி, கலாச்சார பண்பாடு இந்த மாதிரியான எந்த வேறுபாடும் இல்லாமல் என்ன செய்யப்பட்டது, வழங்கப்பட்டதான் அரசியல் உரிமை. அதுபோக அரசியலையும் என்ன செய்யலாம், நேரடியாக நாம் தொடர்பு கொள்ளலாம். அரசியல் அதிகாரத்தை பற்றி என்ன செய்யலாம், நாம் அதில் போட்டியிடலாம், அமைதியான முறையில் கூட்டம் நடத்தலாம். நம்ம நாட்டினுடைய அரசாங்கத்தில் பங்கு கொள்ளக்கூடிய உரிமை, பேச்சுரிமை, தகவல்களை கருத்து கூறும் உரிமை. ஸோ இதெல்லாம் என்னென்னா அரசியல் உரிமைகள். மூணாவது சமூக உரிமை. சமூக உரிமைகள் அப்படின்றது தனிநபர் சமுதாயத்தில் முழுமையாக பங்களிப்பதான் என்னென்னா சமூக உரிமை. சமூக உரிமைகள் என்பது கல்வி, சுகாதாரம், உணவு, உடை, தங்குமிடம், சமூக பாதுகாப்பு. ஸோ இதை உள்ளடக்கியதான் என்னென்னா சமூக உரிமை. நாலாவது பொருளாதார உரிமைகள். பொருளாதாரத்தில் அனைவரும் சமமாக பங்கு கொள்வது. அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கிறத உறுதி செய்கிறது. அதாவது சமமான வேலைவாய்ப்பு, நியாயமான ஊதியம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை நேரம், தங்குமிடம், கல்வி, போதுமான வாழ்க்கை தரம், சொத்துரிமை. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொருளாதார உரிமைகள். அடுத்து கலாச்சார உரிமைகள். கலாச்சாரன்றப்ப சமய சுதந்திரம், மொழியை பேசுவதற்கான உரிமை, சமூகத்தினுடைய கலாச்சார வாழ்க்கையை வாழ்வதற்கான உரிமை, அறிவியல் முன்னேற்றத்திற்கு பங்கு பெறுவதற்கான உரிமை, தார்மீக மற்றும் பொருள் ஆர்வத்தை பாதுகாக்கும் உரிமை. ஸோ இதான் என்னென்னா கலாச்சார உரிமைகள். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம்னா மனித உரிமைகளுடைய வகைகள் 5 பார்த்தாச்சு. மனித உரிமைகள்னால் என்னன்னு சொல்லி பார்த்தாச்சு. எழுதப்பட்ட மனித உரிமை ஆவணங்களை பற்றி பார்த்தாச்சு. ஓகேவா? சரி, thank you students.